அவனாவது நம்ம எதிரி. இவனை ஒருபோதும் மன்னிக்க முடியாது. இந்த இன துரோகிகளை நம்ம மன்னிக்கவே முடியாது. EVKS Elangovan, எங்க தலைவரை கொன்னுட்டாங்க, எங்க தலைவரை கொன்னுட்டாங்க, எங்க தலைவரை கொன்னுட்டாங்க. அவரு நான் என்ன கேட்கிறேன் உங்களை, சீமான்கிற ஒருத்தன் ஒரு சாதாரண பாமரன். நான் பேச வரும்போதே அண்ணன் தம்பி எல்லாம் கூட வந்து ஏத்தி விடுறாங்க, வண்டியில இறக்கி விடுறாங்க. ஒரு அகில இந்திய ஒரு தேசிய கட்சியின் தலைவர், இந்த நாட்டை ஆண்ட ஒரு தலைமை அமைச்சர், தன் தாயாருடைய சிலைக்கு மாலையை போட்டுட்டு இறங்கி நடந்து மேடைக்கு வரைக்கும் வர்றாரு. குண்டு வெடிப்பில் இறந்து போறாரு. அது ஏண்டா ஒரு காங்கிரஸ் கட்சிக்கார தொண்டன் கூட சாகலையே? ஏன் 16 காவல்துறை அதிகாரிகள் செத்தாங்க, ஒரு புகைப்பட கலைஞன் அறிவாவு செத்தான். நீங்க எல்லாம் எங்க போனீங்க? உங்க தலைவர் பின்னாடியே நடந்து வராம எங்க போனீங்க? திட்டமிட்டு கொலை செய்தது நீங்களா நாங்களா? எங்க போனீங்க? இதுதான் உங்க தலைவர் மேல நீங்க வச்சிருந்த பாசமா? இதுதான் நீங்க அவர் மேல வச்சிருந்த பற்றா? இதுதான் நீங்க அவர் மேல வச்சிருந்த மதிப்பு மரியாதையுமா? தலைவரை தனியாள கூட்டத்துக்கு விட்டு ஓடி போயிருவீங்களா நீங்க? இப்ப என்ன பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? என்ன அருகதை இருக்கிறது? இதே இந்திரா காந்தி அம்மையார் மதுரைக்கு வரும்போது அவர் மீது தாக்கப்பட்ட அத்தனை அடிகளையும் தனி ஒரு மனிதனாக தாங்கிக் கொண்டு அந்த தாயை பத்திரமாக டெல்லிக்கு தலைநகருக்கு அனுப்பி வைத்தானே எங்கள் தலைவன் பழ நெடுமாறன். அவன் காங்கிரசுக்காரன், அவன் தொண்டன். அந்த தலைவனுக்கு இருக்குது, பல நெடுமாறனுக்கு இருக்குது இதை பத்தி பேச யோக்கியதை. உனக்கு என்ன இருக்கு? அந்த மண்ணில் எவனுக்கு இருக்குது யோக்கியதை? எங்கள் விடுதலையை, எங்க இன விடுதலையை எவன் தடுத்தாலும் எங்கள் எதிரிதான். அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது தேசமாக இருக்குது, மாநிலமாக இருக்குது, மாவட்டமாக இருக்குது, மயிலாண்டியா இருக்கு, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எவனா இருந்தாலும் எதிரிதான் எங்களுக்கு. என் இன விடுதலையை தவிர எனக்கு இலக்கு இல்லை. நாங்கள் நாடு அடைவதை தவிர எங்களுக்கு லட்சியம் இல்லை, ஒண்ணும் கிடையாது. சாவை கண்டு எங்களுக்கு அச்சம் இல்லை, மரணத்தை கண்டு எங்களுக்கு பயம் இல்லை. நான் உயிரோடு இருக்கும் வரை மரணம் என்னிடம் வராது. மரணம் வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். பிறகு எதுக்கு நான் பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? மரணத்தில் பிறந்து வாழ்கிறார்கள் எங்கள் மாவீரர்கள். தமிழ்ச்செல்வனின் ஆயுள் 40ஆ? 4000 கோடி ஆண்டுகள் இருக்கும் அவன் பெயர். எங்கள் திலீபனின் வயது என்ன? அவன் ஆயுள் என்ன? அற்பமா? இல்லை.
சேகுவாராங்கிற ஒரு புரட்சியாளன் செத்து போனான். இன்னைக்கு அவன் ஆயுள் என்ன? எங்கள் அண்ணன் கிட்டு இறந்து போனார், அவர் ஆயுள் என்ன? காலம் உள்ளளவும் இந்த இனம் உள்ளளவும் எங்கள் உள்ளத்தில் நிலைத்து வாழ்வார்கள். அவர்கள் ஆயுள் என்ன? மரணத்தில் பிறந்து மரணத்தில் பிறந்து வாழ்கிறவர்கள் ஆயுள் ரொம்ப. அப்படி நாங்கள் ஆயுளை நீட்டிப்போம். எங்கள் அன்பு தலைவனின் வழியில் நாங்கள் நடப்போம். என் பெருமைக்குரிய சொந்தங்களே, உங்கள்தான் நாம் வேண்டி மண்டாடி கேட்டுக்கிறதா, நம் தலைவனுக்கு நாம் தரக்கூடிய பரிசு 10 கோடி மக்கள் உலகெங்கும் பரவி இருக்கிறோம். பிணக்கில்லாது பிளவில்லாது எல்லோரும் நம் மண்ணின் விடுதலைக்காக, நம் நாட்டின் விடுதலைக்காக, நம் ஈழ விடுதலைக்காக நம் தலைவர் எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த போராட்டத்தில் நம் அனைவருடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் அவருக்கு காட்டுகிற நன்றி கடன், நாம் அவருக்கு இந்த பிறந்த நாளில் வழங்குகிற பரிசு. என் எதிரிகளையும் விடவும் என் இனத்திலே எனக்கு ஆபத்தான சக்திகள் இருக்கு. அந்த சக்திகள் கால ஓட்டத்தில் கரைந்து போகும், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் உங்களிடம் உங்கள் அன்பு பிள்ளையாக, உங்கள் உறவுகளில் ஒருவனாக உங்களை அன்போடு கெஞ்சி வேண்டி நான் கேட்டுக்கொள்றதெல்லாம், இனி எந்த நூற்றாண்டிலும் இந்த இனத்திற்கு நான் ரகசியமா, அன்பா, உண்மையா, நேர்மையா ஒன்னு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், எந்த நூற்றாண்டிலும் இனிமே எந்த காலகட்டத்திலும் நம்ம இனத்திற்கு இப்படி ஒரு தலைவன் வரமாட்டான், பிறக்க மாட்டான். அதனால ஈழம் பிறக்க போகிற, ஈழம் மலரப் போகுது. ஈழ வரலாற்றில் உங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்வதற்கு முந்துங்கள். என் தலைவனின் வரலாறு எழுதப்படுகிற போது அதில் ஓரத்தில் ஒரு எழுத்தாக இருக்குவதற்காக உறவுகளை நீங்கள் முந்துங்கள். இந்த போராட்டத்தில் உங்களை பங்களியுங்கள். ஒதுங்கி நிக்காதீங்க. உலகம் உங்களை ஒருபோதும் மன்னிக்காது. இந்த இனம் உங்களை ஒருபோதும் மன்னிக்காது, ஒருபோதும் மன்னிக்காது. காலங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த நம் இனத்திற்கு வாராது வந்த மாமணி போல் வந்த தலைவன் தலைவர் பிரபாகரன் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்கள் எல்லாரிடத்திலே நான் ஒரு உண்மை சொல்றேன். இது நாள் வரை நான் திருமணம் செய்து கொள்ளலை. எல்லோரையும் போல ஒரு திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டது இல்லை. திரைப்படத்துறையில் 15 ஆண்டுகளுக்கு மேலாக நான் இருக்கேன். நான் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம். எனக்கு என் வருமானத்தை விட என் இனமானம் பெருசுன்னு நான் போராடினேன்.
கார் வாங்கணும், பெரிய பங்களா கட்டி வாழணும்னு எனக்கு ஆசைப்பட்டதில்லை. நான் என் கிராமத்துல ஒரு ஏழை தாய்க்கு என் தகப்பனுக்கும் ஒரு வீடு கூட கட்டி கொடுக்க முடியாத நிலையில தான் நான் இருக்கேன். அதுக்காக கூட நான் வேதனைப்பட்டதில்லை. ஒன்னே ஒண்ணுதான், நான் வாழ்க்கையிலே ஏங்கி ஏங்கி ஆசைப்பட்டு அது நடக்கலையே, அது நடக்க முடியலையே, அதை நடத்த முடியலையே நான் ஆசைப்பட்டு ஏங்குனது ஒன்னே ஒண்ணுதான். ஈழத்திலிருந்து 36 கிலோமீட்டருக்கு இங்க தாயக தமிழகத்தில் பிறந்தனா, தமிழீழ மண்ணில் பிறந்து ஒரு மாவீரன் ஆகி எங்க அண்ணனின் மடியில் மடிய முடியவில்லையே என்ற ஒரு ஆசைதான், அந்த ஏக்கம்தான் எனக்கு எப்போதும் இருந்தது. நான் உண்மையே சொல்றேன், என் ஆழ் மனதுக்குள் இருந்தா பெருத்த வேதனை தான். இங்க பிறந்தது அங்க பிறந்திருக்க கூடாதான்னு நான் நினைப்பேன். இந்நேரம் நாமும் ஒரு மாவீரன் ஆகி எங்க அண்ணன் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிற ஒரு ஆளாக நம்ம இருந்திருக்க மாட்டோமான்னு நான் ஏங்கி ஏங்கி தவிப்பேன். எல்லாரும் என்னை கேட்கிறானே ஒரு பையெல்லாம், நீங்க என்னடா பொழைக்க போன இடத்துல நாடு கேட்கிறீங்கன்னு கேட்கிறேன். ஒரு வெட்டி பையன். நான் சொன்னேன், ஏண்டா இது எத்தனை பேரா கேட்டுக்கிட்டு இருப்பியா, ஒவ்வொருத்தனா கேட்கறதுக்குன்னா நான் விளக்கம் சொல்லி விடிஞ்சு போயிரும், மொத்தமா கூடி வாங்கடா, ஒரே மேடையில பேசிட்டு போறேன் விளக்கம். நீங்களுக்கு புரியல, நாங்க ஏதோ ஓசியா போய் நாடு கேட்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க. இந்த பைத்தியக்காரத்தனத்தை என்ன பண்ணுவீங்க? என் தாய்க்கு தெரியுது, ஒரு பாமரச்சி கனடா போறேன், அண்ணனுடைய பிறந்த நாள் விழாவில் கலந்துக்க போறேன் அப்படின்னு எல்லா பிரச்சனையும் அதுக்கு தெரியும். மகராசனா போயிட்டு வா ஐயா அப்படின்னு எங்க அம்மா அனுப்புது. என் தம்பிமார்களுக்கு தெரியுது, விமான நிலையத்து வரைக்கும் ஏற்றி விடுறாங்க. ஏன்னா என்னை எல்லாரும் என்னை நினைக்கிறாங்க, என்னை உளவுத்துறை என்னை வந்து கூட்டிட்டு போய் விசாரிச்சுச்சு வச்சுக்கோங்களேன், அன்னையிலிருந்து இந்திய உளவுத்துறை நமக்கு ஆதரவா செயல்படும். ஏன்னு கேளுங்களேன், நான் அரை மணி நேரம் பேசினேன்னு வச்சுக்கிறீங்களேன், அவங்க எல்லாம் நமக்கு ஆதரவா செயல்படுவாங்க. அந்த நல்ல வாய்ப்பை நான் இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்க என்னை கூப்பிட்டு பேசணும், ஏன் அங்க போனீங்க, எதுக்காக எங்க அண்ணன் நீங்க உங்க அண்ணனை ஆதரிக்கிறீங்க? மாதவனே கேட்டா அப்படி, தம்பி படத்தில் நடிக்கிறதுக்கு ஏன் நம்ம தம்பின்னு பேர் வச்சுக்கணும், எதுக்கு நான் இதுக்கெல்லாம் ஆதரவா இருக்கணும்னு. நான் விளக்கம் சொன்னேன், ரொம்ப நல்லா ஆதரிக்கணும்னு சொன்னாரு. ரொம்ப நல்லா ஆதரிக்கணும்னு. எல்லாருக்குமே ஒரு புரிதல் இல்லை, அவ்வளவுதான். நீங்க எல்லாம் நம்ம தேவையில்லாத ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன உண்மைதான். இப்படி கேட்கிற ஆள்லாம் இருக்குல்ல, நாடு அடைஞ்சவன முதல்ல போய் குடியேற ஆள் இந்த ஆள் தான்.